புதுச்சேரிக்கு விரட்டப்படும் புஸ்ஸி ஆனந்த், கண்ட்ரோல் எடுத்த செங்கோட்டையன், விஜயின் அதிரடி மாற்றம். தவெக என்கிற அரசியல் கட்சியை தொடங்கிய விஜய் இரண்டு மிகப்பெரிய மாநாடு, மக்கள் சந்திப்பு, மாணவர்கள் சந்திப்பு, பொதுக்குழு என பல நிகழ்ச்சிகள் நடத்தினாலும் கூட புஸ்ஸி ஆனந்த் போன்றோரை வைத்துக்கொண்டு விஜய் எங்கே தேரப்போகிறார் என்கிற விமர்சனம் எழுந்தது. ஆனால் தற்பொழுது விஜயின் நடவடிக்கைகள் இதுவரை வேறு யாரும் இல்லாததால் வேறு வழியின்றி புஸ்ஸி ஆனந்தை விஜய் கூட இழுத்து வந்திருக்கிறார் என கூறப்படுகிறது. இந்த நிலையில் முன்னாள் அமைச்சர், அரசியலில் மிக மூத்த தலைவர் செங்கோட்டையன் தாவேக்கவிற்கு மொத்த கண்ட்ரோலையும் நீங்களே எடுத்துக்கோங்க என்று சொல்லும் அளவிற்கு அதிரடி மாற்றங்களை தவெகவில் விஜய் கொண்டு வந்து கொண்டிருக்கிறார். செங்கோட்டையன் தவெகவில் இணைந்த பிறகு அவரது முதல் அசைன்மெண்ட் அதிமுகவிலிருந்து விலகிய OPS ஆதரவாளர்கள் மற்றும் திமுக அதிருப்தி தலைவர்கள் ஆகியோரை தாவேக்கவிற்கு கொண்டு வர வேண்டும் என்பதுதான். மேலும் செங்கோட்டையன் மூலம் அடுத்தடுத்து தவெகவில் இணையும் ஒவ்வொரு முக்கிய தலைவர்களுக்கும் அவர்களின் அரசியல் செல்வாக்குக்கு ஏற்ப முக்கிய பொறுப்புகள் வழங்கப்படும் என செங்கோட்டையனுக்கு உறுதி கொடுத்திருக்கிறார் விஜய். அந்த வகையில் அமைச்சர்களாக, மாவட்ட செயலாளராக இருந்தவர்களுக்கு அவர்களின் அந்தந்த மாவட்டத்தில் அவர்களுக்கு முக்கியத்துவம் மற்றும் மாநில அளவில் உயர் பதவிகள் தயாராக இருக்கிறது. மேலும் தற்பொழுது புஸ்ஸி ஆனந்த் வகித்து வரும் தவெக பொதுச் செயலாளர் பொறுப்பு ஒரு மூத்த அரசியல் தலைவருக்கு கொடுக்க முன் வந்திருக்கிறார் விஜய். இதுகுறித்து செங்கோட்டையனிடம் ஆலோசனை நடத்தி இருக்கிறார் விஜய். அப்போது OPS 15 தேதி வரை கெடு விதித்திருக்கிறார். அவர் தனி கட்சி தொடங்குவார், இல்லை என்றால் தவெகவில் இணைவார். அவர் தவெகவில் இணைவார், அதுவரை பொறுமையாக இருப்போம், அதற்கு பிறகு பொதுச் செயலாளர் பொறுப்பு யாருக்கு என்பதை முடிவு செய்யலாம் என செங்கோட்டையன் விஜயிடம் தெரிவித்திருக்கிறார். அந்த வகையில் செங்கோட்டையன் அல்லது OPS இருவரில் ஒருவருக்கு தவெக பொதுச் செயலாளர் பொறுப்பு வழங்க விஜய் முடிவு செய்திருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. பொதுச் செயலாளர் பொறுப்பு வழங்கினால் தவெக பக்கம் வருவதற்கு தயார் என OPS தெரிவித்தால் தனக்கு வர இருக்கும் பொதுச் செயலாளர் பதவியை செங்கோட்டையன் விட்டுக் கொடுக்க தயாராக இருப்பதாக கூறப்படுகிறது. செங்கோட்டையன் வருகையால் தவெகவில் அரங்கேறி வரும் இந்த அதிரடி மாற்றங்கள் தற்பொழுது விஜய்க்கு அடுத்தபடியாக இருந்து வந்த புஸ்ஸி ஆனந்த் மீண்டும் புதுச்சேரிக்கு அனுப்பப்பட இருக்கிறார். தமிழக அரசியலில் இனி நீங்கள் தலையிட வேண்டாம், புதுச்சேரி மாநில பொதுச் செயலாளர் மற்றும் புதுச்சேரி மாநில முதல்வர் வேட்பாளர் நீங்கள்தான், அதனால் புதுச்சேரியில் கட்சியை வளர்க்கும் வேலையை பாருங்க என நேரடியாகவே புஸ்ஸி ஆனந்திடம் தெரிவித்து விட்டாராம் விஜய். தவெகவில் விஜய்க்கு அடுத்த நிலையில் அனுபவம் வாய்ந்த செங்கோட்டையனுக்கு அதிக அந்தஸ்து கொடுத்து செங்கோட்டையன் மூலம் இணைக்கப்படும் முக்கிய நிர்வாகிகளின் அரசியல் அனுபவத்தை பயன்படுத்தி தவெகவின் அடித்தளத்தை வலுப்படுத்த விஜய் திட்டமிட்டுள்ளார் என்றும், மேலும் இனிவரும் காலங்களில் தவெகவில் மாநில நிர்வாகம் மட்டுமல்லாமல் மாவட்டந்தோறும் அடுத்தடுத்து புதியதாக ஆட்கள் இணைய மாற்றங்கள் நிகழ இருக்கிறது.